சேலம் சின்ன வீராணம் அருகே பிரசித்தி பெற்ற நூற்றாண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த அருள்மிகு சின்ன மாரியம்மன் கோவிலில் ஆடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. ஆடி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேர் திருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆலயத்தின் முன்புறம் கோபுரம் சுற்றி வண்ண மின் விளக்குகளாலும் வாழை மரம் தோரணங்கள் கட்டியும் ஆலய வளாகம் முழுவதும் வண்ண மலர்களால் தோரணங்கள் கட்டியும் அலங்காரம் செய்தனர். மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் சின்ன மாரியம்மனுக்கு மஞ்சள் பட்டு சேலை கட்டி பலவித மலர் மாலைகள் நகை ஆவணங்கள் சூட்டி முகத்திற்கு சிகப்பு காப்பு சாற்றி சமயபுரம் மாரியம்மன் ஆக காட்சியளித்தார். ஆலயத்தின் வெளியே இரு குதிரைகள் பூட்டப்பட்ட மரத்தாலான தேரின் சக்கரத்திற்கும் வர்ணங்கள் பூசி வாழைமர தோரணங்கள் கட்டி உச்சியில் கலசம் வைத்து தேரை பிரம்மாண்டமாக அலங்கரித்து உற்சவ சின்ன மாரியம்மனை திருத்தேரில் சிறப்பாக அலங்கரித்து கையில் கத்தியுடன் வெள்ளிக்கிளியை வைத்துக் கொண்டு மலர் மாலைகள் சூட்டி மதுரை மீனாட்சி தேவியாக காட்சியளிக்க மூலவர் மற்றும் உற்சவர் அம்மனுக்கு அர்ச்சனை செய்து மகா கற்பூர தீபாராதனை காட்டப்பட்டது. பிறகு தேரடியில் திருஷ்டி கழித்து வெண் பூசணிக்காய் உடைத்து கிடா வெட்டி பலி கொடுத்து தேங்காய் பழம் உடைத்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டதும் திருத்தேர் வடம் பிடித்து இழுக்கப்பட்டது. கோவிலை சுற்றி உள்ள மாட வீதிகளில் பம்பை, நாதஸ்வரம், தார தப்பட்டை மேள தாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் திருத்தேர் வலம் வந்தது. பக்தர்கள் தேங்காய் பழம் உடைத்து வழிபட்டனர். இந்நிகழ்ச்சியில் சுமார் ஆயிரம் கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷத்துடன் வழிபட்டனர். விழா குழு தலைவரும் ஊர் கவுண்டருமான கன்னியா கவுண்டர், பொருளாளர் பாண்டுரங்கன், செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆறுமுகம் மற்றும் விழா கமிட்டியினர், ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
சேலம் மாவட்டம் சேலம் வட்டம் வீராணம் சின்ன வீராணம் கிராமம் அருள்மிகு சக்தி சின்ன மாரியம்மன் ஆடி திருவிழாவை முன்னிட்டு நூற்றாண்டு காலமாக ஆடி மாதம் தோறும் அருள்மிகு சக்தி சின்ன மாரியம்மன் திருவிழா நடந்து வருகிறது. அது சமயம் இந்த விழாவின் முக்கிய நிகழ்வாக அருள்மிகு சக்தி சின்ன மாரியம்மன் பெரிய தேரில் ஊர்வலம் இன்று வியாழக்கிழமை நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாட்டினை விழா கமிட்டியினரும் ஊர் பொதுமக்களும் பெரிய தேர் கட்டளைதாரர்களும் சிறப்பாக செய்து வருகிறார்கள். ஊர் பொதுமக்கள் அனைவரும் இந்த விழாவின் தேர் திருவிழாவினை கண்டுகளித்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆடி மாதம் சக்தி சின்னமாரியம்மன் திருவிழாவானது நூறு ஆண்டுகளை கடந்து மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த தேரின் முக்கிய நிகழ்வின் பொழுது தேர் அம்மன் ரதம் ஏறும் பொழுது முக்கிய வேண்டுதலாக திருமணம் தடை நீங்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம், குழந்தை இல்லாதவங்க வேண்டுதல் வச்சு நிறைய பேர் ஆண்டுதோறும் குழந்தை பிறப்பு ஏற்பட்டு ஆண்டுதோறும் வந்து இங்கே வந்து இடைக்கிட காசு போட்டு அம்மனுடைய வேண்டுதல் நிறைவேற்ற வராங்க. தேர் ரதம் ஏறும் பொழுது இங்கே காவு சோறு என்று கொடுக்கப்படுது, பிரசாதமாக வழங்கப்படுகிறது. அந்த பிரசாதத்தை பெற்று செல்லும் பெண்களுக்கு அடுத்த ஆண்டு கூடிய விரைவிலே ஒவ்வொரு ஆண்டும் புத்திர பாக்கியம் ஏற்படுகிறது. அது அது அதுக்கு அடுத்து அதற்கு நேர்த்தி கடனாக ஆண்டுதோறும் இடைக்கிடை காசு வந்து அம்மனுக்கு நேர்த்தி கடனாக செலுத்துகிறார்கள். முக்கிய ஒரு சிறப்பு அம்சம் கொண்ட நிகழ்வாக இருக்கிறது. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் பொதுமக்கள் அனைவரும் இதற்கான ஏற்பாடுகளை அவர்கள் பங்களிப்போடு மிகச் சிறப்பாக இந்த விழா நடைபெற்று வருகிறது. நன்றி, வணக்கம். சதீஷ், வீராணம்.
சின்ன மாரியம்மன் திருவிழா ஆடி திருவிழாவாக நம்ம சிறப்பாக நடைபெறுகிறது. இது சமயம் ஒவ்வொருவரும் வேண்டுதலை வைத்து விழா காலத்தில் வந்து கும்பிட்டால் வேண்டிய வரம் கிடைக்கிறது. காலகாலமாக இது நடந்து கொண்டு வருகிறது. மேலும் சிறப்படைய அம்மன் அருள் பெற்று பல்லாண்டு காலமாக வந்து கொண்டு இருக்கிறது. வேண்டிய வரமாக வேண்டிய வரம் கிடைக்கும். ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பான அருள் தேர் திருவிழா நடைபெறுகிறது. பொதுமக்கள் அனைவரும் வந்து இந்த விழாவை கண்டுகொள்வார்கள். அது சமயம் வேண்டிய என்ன நினைச்சு கேட்குறோமோ அதை ஆயா அருள்வாக்காக வழங்குகிறது. காலங்காலமாக நடந்துகிட்டு வருகிறது. இன்று சரியாக ஆறரை மணிக்கு புறப்பட்டு நாளை மத்தியானம் ஏழு மணிக்கு, இரவு ஏழு மணிக்கு நிலை நிற்கும். நாளான்னைக்கு காலையில் சத்தாபரணம், வெள்ளிக்கிழமை காலையில் சத்தாபரணம் விடிகாலம் நாலு மணி அளவில் நடைபெறுகிறது. சனிக்கிழமை இரவு மஞ்சள் நீராட்டம், ம மத்தியானம் மஞ்சள் நீராட்டம் ஆடி இரவில் நிறைவேற்றுகிறோம், நிறைவு பெறுகிறது.
கன்னியாகுமரி.
நன்றி, வணக்கம். ஊர்கவுண்டர், கன்னியா கவுண்டர்.